குறுக்க எண்ணி பாத்துக்க.
9 8 7 6 5 4 3 2 1.
நெடுக்க என்ன?
1 2 3 4 5 6 7 8 9.
எப்படி என்னாலும் ஒரே 9 தானே வருது.
ஆ
இப்ப இதுல ஒரு பழத்தை எடுத்து தோலை உரிச்சு சாப்பிட்டேன்னு வை, அப்ப கூட எப்படி என்னாலும் 9 தான் வரும்.
ஆ சாப்பிட்டுட்டா எப்படிப்பா வரும்?
ஒரு பழத்தை சாப்பிட்டா கூட 9 தான் வருமா?
ஆமா, 9 தான் வரும்.
9வது பழத்தை சாப்பிட்டா மீதி 8 பழம் தானே பாருங்க, எப்படி வரும்?
வராதுன்ற.
ஆ வச்சுக்கோ.
சரி, அப்ப பெட்டு வச்சுக்கலாம். இப்ப என்கிட்ட 100 ரூபா இருக்குது.
இருக்குது.
ஒரு பழத்தை எடுத்து நீயே சாப்பிட்டு அப்பவும் எண்ணி 9 வந்துச்சுன்னா நீ 100 ரூபா தரணும்.
சாப்பிட்றேன். தோத்துட்டீங்கன்னா நீ 100 ரூபா தந்துருவியா?
கண்டிப்பா தந்துரும். போட்டினா அப்படிதானே, 100 ரூபா கொடுத்தீங்கன்னா 100 ரூபா.
ஆ அப்போ போட்டி வச்சுக்கலாம்.
வச்சுக்கலாமா?
ஆ வச்சுக்கலாம். இந்தா பழத்தை நிஜமா சாப்பிட்டுருவேன்.
சித்தி திட்ட போறாங்க.
ஒரு பழத்தை அவரே சாப்பிடலாம்.
ஆமாங்க, கொடுத்துருவேன். ஒரு தோல் உரிச்சு சாப்பிட்டுக்கிட்டோம்.
மாப்பிள தோலை சேர்த்தே சாப்பிடு.
எப்படி வேணாலும் சாப்பிடுங்க, பிரச்சனை இல்லை.
சரி பெரியப்பா. ஆ கொடுங்க, பழத்தை கொடுங்க.
எதை கொடுக்கறது?
நல்லதா பார்த்து கொடுப்பா.
இந்தா, இந்த பழத்தை சாப்பிடு.
சாப்பிட்டுருவேன்.
ஆ சாப்பிடு.
டக்குன்னு தோல் வருதா பாரு.
ஒரு பழத்தை எடுத்துட்டோம், அதை நீ சாப்பிட்ட.
ம் ம்
இந்த பழத்தை தூக்கி இங்க வச்சிட்டேன்.
ஆமா வச்சிட்டேன்.
இப்ப எண்ணி பார்த்தா எல்லா பக்கத்துலயும் எண்ணி பாரு.
1 2 3 4 5 6 7 8 9.
இப்ப அந்த பக்கத்துல இருந்து என்னங்க?
1 2 3 4 5 6 7 8 9. என்னடா இது?
வாழைப்பழம்.
டேய் என்னப்பா சாப்பிட்ட பிறகு பழம் குறையவே இல்லை.
100 ரூபாய் எனக்கு, பழம் உனக்கு.
அதானப்பா.
என்ன பண்ணி விளையாடுறியா?
ஆ போடு விளையாடலாம்.
பெரியப்பா பாத்து
இப்போ பழத்தை எடுத்துட்டாலும் 9 வரும். அதான்பா கேமு. எப்படி சித்தப்பா?
பதறாதடா. இப்போ ஒரு பழத்தை எடுத்தாலும் 9 வருமா?
ஆமா, இப்போ ஒரு பழத்தை எடுத்து சாப்பிட்டாலும் 9 வரும்.
இப்ப சாப்பிட்டா கூடவா?
ஆ இந்தா 200 ரூபாய்.
எனக்கு பிரெயின்லாம் டிராபிக் ஜாம் ஆயிடுச்சுடா.
ஜெயிச்சா 400 கொடுக்கணும். ஓகே, 400 வாங்கிக்க.
பெரியப்பா எதுக்கு ஜாக்கிரதை.
ஏற்கனவே ஒன்று சாப்பிட்டல, இப்போ ஒன்னு எடுத்து காலி ஆக.
இப்போ.